ரஷ்யாவிடம் வந்து இந்தியன் ஆயில் கார்பரேஷன் இதுவரை நேரடியாக வாங்கல, முன்னாடி வாங்கினாங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ரஷ்யால ரோஸ்நெட்னு ஒரு நிறுவனம் இருக்குது. இந்த ரோஸ்நெட் என்பது இந்தியன் ஆயில் கார்பரேஷன் போன்று ரஷ்யாவில் இருக்கின்ற ஒரு ஆயில் கார்பரேஷன். அது தனியாருக்கான ஆயில் கார்பரேஷன். அதனுடைய தலைவராக இருப்பவர் பார்த்தீங்கன்னா முகமது சலேன்னு ஒருத்தர். நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த ரோஸ்நெட் உடைய தலைவர் முகமது சலே கத்தாருடைய பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருந்தவர். அவர் தான் அந்த நிறுவனத்துடைய தலைவர், கத்தார் நாட்டுக்காரர்.
கத்தார் நாட்டுக்காரர்.
அவரும் putin உடைய பினாமி ஒருத்தர் சேர்ந்து தான் நடத்துறாங்க. putin நேரடியாக வரல. putin உடைய பினாமியும் இந்த முகமது சலையும் சேர்த்து தான் ரோஸ்நெட் நிறுவனத்தை நடத்துறாங்க. அவர் பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருந்தவர், அனுபவம் வாய்ந்தவர். இப்போ பெரும்பகுதி கச்சா எண்ணெயை இப்போ அமெரிக்காவுடைய தடையால வெளியே விற்க முடியாத சூழல்ல அவங்க ஏற்கனவே எங்க வித்துக்கிட்டு இருந்தாங்கன்னா ஐரோப்பிய யூனியனுக்கு தான் அதிகமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஐரோப்பிய யூனியன் வாங்குவதை குறைத்து விட்டார்கள், முழுமையாக குறைக்கல. நம்ம கூட அதை காரணமாக சொல்றோம், ஐரோப்பிய யூனியன் வாங்குறாங்க, நம்ம வாங்கினா என்னன்னு கேட்கிறோம். இப்போ குறையும் பொழுதுதான் இந்தியா அதற்கான முயற்சி எடுத்தாங்க.